ட்ரெடிஷ்னல் பாஸ்போர்ட்ல இருக்க காமன் இஷ்யூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஸ்லோவான இமிகிரேஷன் ப்ராசஸ்ஸு, உங்களோட ஐடென்டிட்டி தெஃப்ட் ஆகுறது, சென்சிட்டிவ் பர்சனல் இன்ஃபர்மேஷன் எக்ஸ்போஜர் ஆகுறது, மற்ற கண்ட்ரீஸை கம்பேர் பண்ணும்போது குளோபல் கம்ப்ளையன்ஸ் கேப் இருக்கிறது, பார்டர் கிளியரன்ஸ் வந்து ரொம்ப இன்எஃபிஷியண்ட்டாக இருக்கிறது. இந்த மாதிரியான இஷ்யூஸ் அண்ட் சேலஞ்சஸ் அட்ரஸ் பண்ணுறதுக்காக மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸு இ பாஸ்போர்ட்டை நேஷன் வைட் இந்தியாவில் இருக்க ஒவ்வொரு சிட்டிசனுக்கும் லான்ச் பண்ணியிருக்காங்க. இ பாஸ்போர்ட்னா என்ன? ட்ரெடிஷ்னல் பாஸ்போர்ட்டுக்கும் இ பாஸ்போர்ட்டுக்கும் இருக்கிற முக்கியமான ஒரு சில டிஃப்ரென்சஸ்ஸு, இந்த இ பாஸ்போர்ட் லான்ச் ஆனதுனால உங்களோட எக்ஸிஸ்டிங் பாஸ்போர்ட்டுக்கு ஏதாவது இம்பேக்ட்ஸ் இருக்குமா? இந்த இ பாஸ்போர்ட் எப்படி அப்ளை பண்ணுறது? இ பாஸ்போர்ட்னால நீங்கள் வேறு கண்ட்ரி ட்ராவல் பண்ணும்போது என்ன மாதிரி பெனிஃபிட்ஸை நீங்கள் அவைல் பண்ண முடியும்? நீங்கள் ஒரு ஃப்ரீக்வெண்ட் ட்ராவலராக இருந்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு சில இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன், இந்த டாபிக்ஸை தான் இந்த வீடியோவில் கவர் பண்ண போகிறோம். Welcome to P I R Nexus Point. இ பாஸ்போர்ட்டுங்கிறது ஒரு paper based existing traditional printed booklet மாதிரியே தான் இருக்கும். அது கூட சேர்ந்து radio frequency identification R F I D micro chip இருக்கும். இந்த சிப்பில் பாஸ்போர்ட் ஹோல்டருடைய பர்சனல் அண்ட் பயோமெட்ரிக் இன்ஃபர்மேஷன், அதாவது உங்களுடைய finger prints, iris scan, address, photos, இந்த மாதிரியான டீட்டெயில்ஸு டிஜிட்டலாக என்கிரிப்ட் ஆகியிருக்கும். அதனால் நான் சிப் ட்ரெடிஷ்னல் பாஸ்போர்ட்டை கம்பேர் பண்ணும்போது இ பாஸ்போர்ட்டில் என்ஹான்ஸ்டு செக்யூரிட்டி ஃபீச்சர்ஸ் அதிகமாகவும் இமிக்ரேஷன் கவுண்டர்ஸில் ரொம்ப ஃபாஸ்டான ப்ராசஸிங் டைமும் இருக்கும். இ பாஸ்போர்ட்டுடைய ஹிஸ்ட்ரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் டூ தௌசண்ட் எயிட்லேருந்து டிப்ளமேட்ஸ் அண்ட் அஃபீஷியல்ஸ்க்கு இ பாஸ்போர்ட் ஆல்ரெடி இஷ்யூ பண்ணிட்டு இருக்காங்க. ஏப்ரல் டூ ஜீரோ டூ ஃபோரில் இந்தியன் சிட்டிசனுக்காக ஒரு சில சிட்டிஸை சூஸ் பண்ணி பைலட் லான்ச் பண்ணாங்க. அதுக்கப்புறம் மே டூ ஜீரோ டூ ஃபைவ்லேருந்து நேஷன் வைட் இந்தியாவில் இருக்க ஒவ்வொரு சிட்டிசனுக்கும் கம்ப்ளீட்டாக இந்த இ பாஸ்போர்ட்டை ரோல் அவுட் பண்ணியிருக்காங்க. அக்டோபர் டூ ஜீரோ டூ ஃபைவ்லேருந்து வேர்ல்டு வைடாக இ பாஸ்போர்ட்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. அதாவது என்ஆர்ஐ இல்லாட்டினா permanent resident in other country, அவங்க ஹை கமிஷன் ஆஃப் இந்தியா வழியாக புது பாஸ்போர்ட் அப்ளை பண்ணும்போதும் அல்லது அவங்களோட எக்ஸிஸ்டிங் பாஸ்போர்ட்டை ரெனியூவல் பண்ணும்போதும் அவங்களுக்கும் இ பாஸ்போர்ட் தான் இஷ்யூ பண்ணுவாங்க. இப்போ ட்ரெடிஷ்னல் பாஸ்போர்ட்டுக்கும் இ பாஸ்போர்ட்டுக்கும் இடையில இருக்கிற கீ டிஃப்ரென்சஸ் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். எம்பெடட் சிப் வைஸ் பார்த்தீங்கன்னா, ட்ரெடிஷ்னல் பாஸ்போர்ட்டில் எலக்ட்ரானிக் சிப் எதுவுமே இருக்காது. அந்த பாஸ்போர்ட்டில் இருக்க ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் பேஜில் இருக்க பிரிண்டட் இன்ஃபர்மேஷன் மட்டும்தான். ஆனால் இ பாஸ்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா R F I D micro chip with antenna இருக்கும். பயோமெட்ரிக் டேட்டா ஃபார் வெரிஃபிகேஷனை பார்த்தீங்கன்னா, ட்ரெடிஷ்னல் பாஸ்போர்ட்டில் பயோமெட்ரிக் ஸ்டோரேஜ்னு எதுவும் தனியாக இருக்காது. அதில் நம்ம விஷுவலாக பிரிண்டட் இன்ஃபர்மேஷன் என்னென்ன பார்க்குறோமோ அது மட்டும்தான். உங்களுடைய ஃபோட்டோ, சிக்னேச்சர், அட்ரஸ் இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ்.
இ பாஸ்போர்ட்ல பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பயோமெட்ரிக் டேட்டா, அதாவது உங்களுடைய ஃபிங்கர் பிரிண்ட்ஸ், ஐரிஸ் ஸ்கேன்ஸாக இருக்கலாம், அல்லது அட்ரஸ்ஸு, சிக்னேச்சர்ஸ், ஃபோட்டோ, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஜிட்டலாக வந்து அந்த சிப்பில் ஸ்டோர் ஆகிருக்கும். அட் the same time அந்த டேட்டா எல்லாமே என்கிரிப்ட் ஆகிருக்கும். செக்யூரிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா, ட்ரெடிஷ்னல் பாஸ்போர்ட்டில் basic security features, watermark, hologram இந்த மாதிரி ஃபீச்சர்ஸை யூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த ஃபீச்சர்ஸை நீங்கள் ரெப்ளிகேட் பண்ணுறது, குளோனிங், டேம்பரிங் பண்ணுறதுக்கான சான்சஸ் கொஞ்சம் இருக்குது. அதனால் இது more vulnerable to forgery. இ பாஸ்போர்ட்டுங்கிறத பார்த்தீங்கன்னா P K I, public infrastructure, digital signature இந்த மாதிரியான டெக்னாலஜி, இந்த மாதிரியான ஃபீச்சர்ஸை யூஸ் பண்ணி செக்யூரிட்டியை ஸ்ட்ரெங்தன் பண்ணியிருக்காங்க. அதனால் குளோனிங், டேம்பரிங் அப்படிங்கிறது நியர்லி இம்பாசிபிள். அப்பியரன்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்குமே எந்த டிஃப்ரென்ஸும் இருக்காது. Standard booklet format ல தான் ரெண்டுமே இருக்கும். ட்ரெடிஷ்னல் பாஸ்போர்ட்டில் சிப்பு இருக்காது. இ பாஸ்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா கோல்ட் கலர் சிம்பிளில் வந்து கவர் பேஜில், அதாவது அந்த ஃப்ரண்ட் பேஜில் அந்த சிப்பு எனேபிள்டாக இருக்கும். இமிகிரேஷன் ப்ராசஸிங் வைஸ் பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் பாஸ்போர்ட்டில் மேனுவல் வெரிஃபிகேஷன் மட்டும்தான் பாசிபிள். ஏன்னா அந்த பாஸ்போர்ட்டில் இருக்க பிரிண்டட் இன்ஃபர்மேஷனை மேனுவலாக வெரிஃபை பண்ணி மட்டும்தான் அந்த செக்ஸ்லாம் பண்ண முடியும். அதனால ஓவரால் ப்ராசஸ் வந்து ஸ்லோவாக இருக்கும். இ பாஸ்போர்ட்டை பொறுத்தளவுக்கு ஏர்போர்ட்ஸில் E gates, smart gates, biometric scanner இதெல்லாம் வந்து ஆல்ரெடி இம்ப்ளிமெண்ட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி இருந்துச்சு அப்படின்னா ஓவரால் இமிகிரேஷன் ப்ராசஸ் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். டேட்டா ஸ்டோரேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் பாஸ்போர்ட்டில் உங்களுடைய எல்லா இன்ஃபர்மேஷனுமே ஒன்லி பிரிண்ட் ஆகி மட்டும்தான் இருக்கும். இ பாஸ்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா பிரிண்டட் இன்ஃபர்மேஷனும் இருக்கும். அதோடு சேர்ந்து உங்களுடைய டேட்டா எல்லாமே டிஜிட்டலாக அந்த சிப்பில் எனேபிள்டாக இருக்கும். அது டூயல் வெரிஃபிகேஷன் பர்பஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இஷ்யூவன்ஸ் அண்ட் வேலிடிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா இஷ்யூட் வந்து ஸ்டாண்டர்ட் தான். வேலிடிட்டி பார்த்தீங்கன்னா அடல்ட்ஸாக இருக்கும்போது டென் இயர்ஸ், மைனஸாக இருக்கும்போது ஃபைவ் இயர்ஸ். இது எல்லாமே வந்து ட்ரெடிஷ்னல் பாஸ்போர்ட்டுக்கும் இ பாஸ்போர்ட்டுக்கும் எக்ஸாக்ட்லி சேமாக தான் இருக்கும். பாஸ்போர்ட் புக்லெட்டில் இருக்க பிரிண்டட் இன்ஃபர்மேஷன் அதில் என்ன மாதிரி சேஞ்சஸ் ட்ரெடிஷ்னல் பாஸ்போர்ட்டுக்கும் இ பாஸ்போர்ட்டுக்கும் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அட்ரஸ்ஸு ட்ரெடிஷ்னல் பாஸ்போர்ட்டில் லாஸ்ட் பேஜில் பிரிண்ட் ஆகிருக்கும். இ பாஸ்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா அதை கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணியிருப்பாங்க. அந்த அட்ரஸ் இன்ஃபர்மேஷன் வந்து டிஜிட்டலாக ஸ்டோர் ஆகி அது வந்து ஒரு ஸ்கேனபிள் பார்கோட், கியூஆர் கோட் மாதிரி இருக்கும். அந்த இன்ஃபர்மேஷனை ஒன்லி ஆத்தரைஸ்டு பர்சனல் மட்டும்தான் ஆக்சஸ் பண்ண முடியும். அதே மாதிரி பேரண்ட்ஸோடைய நேமு ட்ரெடிஷ்னல் பாஸ்போர்ட்டில் லாஸ்ட் பேஜில் வந்து பிரிண்ட் ஆகிருக்கும். இ பாஸ்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா அதை கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணியிருப்பாங்க. இ பாஸ்போர்ட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணதுனால உங்களுடைய எக்ஸிஸ்டிங் பாஸ்போர்ட்டுக்கு ஏதாவது இம்பாக்ட்ஸ் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா எந்த இம்பாக்ட்ஸுமே இருக்காது. உங்களுடைய எக்ஸிஸ்டிங் பாஸ்போர்ட்டை ஆஸ் யூஷுவல் நீங்கள் உங்களுடைய எக்ஸ்பைரி டேட் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஒருவேளை நீங்கள் புது பாஸ்போர்ட் அப்ளை பண்ணணும், அல்லது உங்களுடைய எக்ஸிஸ்டிங் பாஸ்போர்ட்டு எக்ஸ்பயர் ஆக போகுது, அல்லது அதில் இருக்க நம்பர் ஆஃப் பேஜஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு, அல்லது உங்களுடைய பாஸ்போர்ட் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு, அல்லது உங்களுடைய பர்சனல் பர்டிகுலர்ஸை நீங்கள் வந்து மாற்றணும், சேஞ்ச் பண்ணணும், இந்த மாதிரியான நீட் உங்களுக்கு இருக்கும்போது நீங்கள் ரெனிவல் ப்ராசஸ்க்கு போவீங்க. ஸோ புது பாஸ்போர்ட் அப்ளை பண்ணாலும் அல்லது ரெனிவல் பண்ணினாலும் புது பாஸ்போர்ட் எல்லாமே வந்து இ பாஸ்போர்ட்டாக தான் இஷ்யூ பண்ணுவாங்க. இ பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறதுக்குன்னு சொல்லி ஏதாவது டிஃப்ரெண்ட் ப்ராசஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி எதுவும் கிடையாது. நீங்கள் யூஸ்வலாக புது பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறது அல்லது உங்களுடைய எக்ஸிஸ்டிங் பாஸ்போர்ட்டை ரெனிவல் பண்ணுறதுக்கு Passport Seva Portal two point ஜீரோவில் என்ன ப்ராசஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்களோ அதே ப்ராசஸ் தான் இ பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறதுக்கும் அப்ளிகபிள். நீங்கள் ஒருவேளை இ பாஸ்போர்ட் அப்ளை பண்ணணும் அல்லது உங்களுடைய எக்ஸிஸ்டிங் பாஸ்போர்ட்டை வந்து ரெனிவல் பண்ணணும் அப்படின்னா அது ரிலேட்டடாக ரொம்ப டீட்டெயில்டான ஒரு வீடியோ வந்து நான் ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைன்னா அந்த லிங்கை நீங்கள் ரெஃபர் பண்ணுங்கள். நீங்கள் வேறு கண்ட்ரிக்கு ட்ராவல் பண்ணும்போது என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸை அவைல் பண்ண முடியும், என்ஜாய் பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டாண்டர்ட் இமிக்ரேஷன் செக்ஸு. நீங்கள் வேறு கண்ட்ரிக்கு ட்ராவல் பண்ணும்போது அந்த கண்ட்ரியில் இருக்க இமிக்ரேஷன் ஆஃபீஸர்கிட்ட நீங்கள் உங்களோட இ பாஸ்போர்ட்டை கொடுக்கும்போது இ பாஸ்போர்ட்டில் இருக்க எம்பெடட் சிப்பை அவங்க ஸ்கேன் பண்ணுவாங்க. அதனால் உங்களுடைய ஐடென்டிட்டி செக்கு, விசா ஸ்டேட்டஸு இதெல்லாம் வந்து ரொம்ப குயிக்காக வந்து செக் பண்ண முடியும். அதனால் ஓவரால் இமிக்ரேஷன் ப்ராசஸ் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஆட்டோமேட்டட் இ கேட்ஸ், நீங்கள் ட்ராவல் பண்ணுற கண்ட்ரியில் இ கேட் ப்ரோக்ராம் ஆல்ரெடி இம்ப்ளிமெண்ட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணியிருந்தாங்கன்னா அங்கே இருக்கிற செல்ஃப் சர்வீஸ் ஆப்ஷனை யூஸ் பண்ணலாம் நீங்கள். அதனால் ஓவரால் இமிக்ரேஷன் ப்ராசஸ்ஸு ரொம்ப குயிக்காக இருக்கும். நீங்கள் யூகே, ஜெர்மனி, சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா இந்த மாதிரியான கண்ட்ரீஸ்க்கு ட்ராவல் பண்ணும்போது யூஸ்வலாக அவங்க எல்லாத்தையுமே இ கேட் ஃபெசிலிட்டிஸ் இருக்கும். அவங்க ட்ராவலர்ஸ் யார் யாரெல்லாம் இ பாஸ்போர்ட் வச்சுருக்காங்களோ அவங்க எல்லாரையுமே செல்ஃப் சர்வீஸ் ஆப்ஷனை யூஸ் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. இருந்தாலும் இ கேட் ப்ரோக்ராம் ரன் பண்ணுற ஒவ்வொரு கண்ட்ரியும் இந்தியன் பாஸ்போர்ட் ஹோல்டர்ஸையும் இந்தியன் சிட்டிசன்ஸையும் இ கேட்டில் அலோவ் பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா எல்லாரும் அலோவ் பண்ண மாட்டாங்க. அது ஒவ்வொரு டெஸ்டினேஷன் கண்ட்ரியோடைய ஸ்பெசிஃபிக் ரூல்ஸை பொறுத்து சேஞ்ச் ஆகும். ஃப்ரீக்வெண்ட் ட்ராவலர்ஸ்க்கான ஒரு சில கீ இன்ஃபர்மேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இ பாஸ்போர்ட் டெக்னாலஜிங்கிறது ப்ரைமரிலி வெரிஃபிகேஷன் ப்ராசஸ், அந்த இமிக்ரேஷன் ப்ராசஸை வந்து ஸ்பீடப் பண்ணுறதுக்காக மட்டும்தான். டெஸ்டினேஷன் கண்ட்ரியோடைய விசா ரிக்குவயர்மெண்ட்ஸில் எந்த ஒரு சேஞ்சஸுமே இருக்காது. இந்தியன் சிட்டிசனுக்குன்னு சொல்லி ஒவ்வொரு கண்ட்ரியும் டிஃப்ரெண்ட் விசா ப்ரோக்ராமை ரன் பண்ணுவாங்க. Visa free entry, visa on arrival, e visa அந்த மாதிரியான விஷயங்கள்ல எந்த சேஞ்சஸுமே இருக்காது. உங்க எக்ஸிஸ்டிங் பாஸ்போர்ட்டை அப்கிரேட் பண்றது மேண்டேட்டரியான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமா இல்லை. உங்களுடைய எக்ஸிஸ்டிங் பாஸ்போர்ட்டை எக்ஸ்பைரி டேட் வரைக்கும் நீங்கள் டெஃபினட்டாக யூஸ் பண்ணலாம். ஃபீஸ் ஃபார் இ பாஸ்போர்ட்டில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த சேஞ்சஸுமே கிடையாது. நீங்கள் யூஸ்வலாக ten year thirty six pages புக்லெட்டுக்கு நீங்கள் எவ்வளோ பே பண்ணுவீங்களோ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், அதே சார்ஜஸ் தான் இ பாஸ்போர்ட்டுக்கும். இ பாஸ்போர்ட்னா என்ன, ட்ரெடிஷ்னல் பாஸ்போர்ட்டுக்கும் இ பாஸ்போர்ட்டுக்கும் இருக்கிற மெயினான டிஃப்ரென்சஸ் என்னென்ன, இ-பாஸ்போர்ட் லான்ச் ஆனதுனால உங்களுடைய எக்ஸிஸ்டிங் பாஸ்போர்ட்டுக்கு ஏதாவது இம்பாக்ட்ஸ் இருக்குமா? இ பாஸ்போர்ட்டை எப்படி அப்ளை பண்ணுறது? வேற கண்ட்ரிக்கு நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது என்ன மாதிரி பெனிஃபிட்ஸை நீங்கள் அவைல் பண்ண முடியும், என்ஜாய் பண்ண முடியும்? ஃப்ரீக்வெண்ட் ட்ராவலராக இருக்கும்போது என்ன மாதிரி கீ இன்ஃபர்மேஷனை நீங்கள் நோட் பண்ணணும்? இந்த மாதிரியான டாபிக்ஸை தான் இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவோட கண்டென்ட்டு இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.